அழகாக கூறுகிறது. எப்படி ஒப்பிட மனம் உள்ளது உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கொள் வார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு ஆனந்தம் முகங்கடுத்து இருவராயின் கப்பிய பசியோடு கடுமசியாகும் தானே என்று. ஏண்டா எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற?
கவி சக்கரவர்த்தி கம்பனோட புலவனோனி ஒப்புடன் முகமலர்ந்து உபச்சரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்பது அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்ன முகங்கெடுத்தோர் கிருவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும் தானே.
தெரியுமா உனக்கு?
வண்டு வைத்தல் கூந்தல் மதுர மண்டார வள்ளி கண்டை உடுத்த கண்ணால் கிளிமொழி வாயில் ஊராள் கண்டோ சக்கரையோ கனி வளர்ந்த பாகோ அந்த மாமுனிவர் கண்ணம் அமிர்தம் என்று அளிக்கிற அவனுக்கு பேசு பேசுடி பேசு.
பரவா. டேய் டேய் டேய்,
இப்ப பாரு கூட்டத்துல இருந்து 500 ரூபா வரும் பாரு.
இப்ப நான் பாடுனதை நீ திரும்ப பாடிட்ட. சரி, உனக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோ, நான் உன்னை வாழ்த்துறேன்.
சரி, ஆமா.
நான் தான் பாராட்ட வந்தல்ல, அதோட நீ வாயை பொத்த வேண்டியதானே. என்னத்துக்கு நீ இன்னொரு கவி எதுக்கு பாடுன? நீ இப்ப
என்னையா நீ கவி பாடுனா அப்புறம் நான் ஒரு கவி பாடலைனா என்னையா நீ பாடிட்டு நான் பாடலைன்னா பப்புனுக்காரன் எடுவட்டு வாய் நல்லா சோறு இதை திங்கிறதுன்னா 2 ஆப்பிள் நைட்டு வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு அந்த அப்பத்தா செருப்பை கழட்டி வாயில் அடிக்காது.
நான் பாடுறேன், நீ ஏன் பாடுற? அடிச்ச கூட என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
எதுக்கு நீ பேசிட்டு நானும் பேசுவேன், நானும் பாடுவேன்.
நான் பாடுறேன், நீ பாடிருவியா? சரி, நான் ஒண்ணு பாடுனேன், நீ வீம்பு கொண்டு பாடிட்ட.
ஆமா ஆமா.
பாடுனேன்னு பெரிய ஆளா நீ? நான் நினைச்சா இந்த செந்தர மேடையில 100 கவி பேசுவேன்.
நான் 150 பேசுவேன் கவி.
என்னது கவியா?
ஆமா ஆமா.
150 பேசு. நான் 300 பேசுறேன்.
500 பேசுவேன், 500.
கவியா?
ஆமா.
சரி விடு, 1000 பேசுறேன், 2000 பேசுறேன்.
1500 பேசுவேன், 3000 பேசுவேன்.
பாட முடியல.
வக்க மக்களை ஓண்ட தோத்துட்டுனா வக்க மக்களை அம்மனை குண்டியா ஓடுறேன்.
செந்துறையில அம்மனை குண்டியா ஓடுற. உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? வாயா, அருகில் இணைந்த மாணி முகோதரி சரிவீர சென்றிட சேனை சகோதரி போட்டிக்கு தயார் தானே?
ஓயா பாப்பமையா, உனக்கு பதட்டம் வந்துருச்சு, பதட்டம் வந்துருச்சு, அதனால பட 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 பட.
பேசுற மாற்றம் இல்லையே. ஒத்து இந்த சபையில ஒத்துக்கிட்டு இருக்க. தோத்துட்டேன். நான் வேகம் அடிக்கிறேன், என்னுடைய வேகத்தை நீ கட்டுப்படுத்தாத.
பாப்ப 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 முடி பாப்ப முடி.
ஏன்ட நீ தோத்துட்டீங்கன்னா என்ன பண்ற?
எனக்கிட்ட நீ தோத்துட்டுனா ஏன்ட்ட
என்ன ஒரு பப்புனு காரணம் நான் தோப்பனா?
இரியா என்ன என்னைய என்னமோ எகத்தால மாதிரி பப்புனுக்காரன் பப்புனுக்காரனே சொல்ற.
நீ
என்னையா உனக்கிட்ட நான் தோக்குறேன்னு சொல்லும் போது எனக்கிட்ட நீ தோக்க மாட்டியா?
சரி விடு. ஒருவேளை நான் தோல்வி வாய்ப்பு இல்ல.
சரி.
ஒருவேளை ஒன்றை நான் தோத்துடா இந்த செந்தூர மேடையில இருந்து இந்த கட்டையை பிடிக்கல.
நீ வீட்டுல 5 கட்டை வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
ஏய், அதுக்கு அதான் அர்த்தம். கட்டையும் பிடிக்கல, வேஷமும் போடல.
சோத்துக்கு என்ன பண்ணுவ? சோத்துக்கு நான் பிஏ.
நான் எம்மே தின்னுக்க, நான் உன்னை வேணாங்களே, ஆசை ஏதோ அழித்துட்டு வா, நான் வேணாங்களே உன்னை
சரியா? என்னையா எம்ஏ நான் பிஏ பிஏ சொல்ற?
இளங்கலையோ.
நான் பிஏ பட்டதாரியா?
சரி வா பேசுவோமா, மாற்று கருத்து இல்லையா?
பேசிய
வாயா. அருகே இணைந்த மானை மோந்தரி சரிவீர சென்றி சேனை சோதரி மறுபடி வெஞ்சர வாணி படந்தரி திருமணை தந்தை உத்தரவு பேச.
குக்களை பிடித்து கூண்டி நாவில் அடித்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தால் மக்குண வேறதாகுமோ? அதனிடம் பிணு உண்டாகுமோ? குக்களே குக்களால் குளந்தண்ணில் பெரிதாகுமோ? பேச்சு.
அமலன் ஆதிபரான் அடிவர்க்கு நீ ஆட்படுத்த விமல விமல கோணமரி யார் புள்ளி வேங்கடவன பேச.
நாய்வாளை அளவெடுத்து பெருக்கி திட்டி நற்றமை எழுது எழுத்தாணி ஆகுமா? பேய்வாளை சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்சவர்க்கு வீடாகுமா?
தாய் வார்த்தை கேளா சக சண்டினும் சாண்டினும் முழுத்த குணம் தவற மாட்டான். ஈவார ஈயப்பட்டாலும் ஈயவனும் ஈய மாட்டான். இவன் ஏழு பிறப்பு ஈனத்துவம் படுத்த பிறப்பான் பேசு.
உலகெல்லாம் உணர்ந்து ஓத கரியவன் நிலவராகி நீர்மலி வேணியன் அடைகள் சோதிய நம்பள தாடுவான் மன்னர் சிலம்படி வாழ்த்தவர்கள் பேசே.
வானர மனிதனை நனைந்த தூக்க நான் ஒரு தரி சொல்லால் தாண்டி வீத்திலும் ஞானமும் கல்விக்கு நவீன்ற நூல்களும் ஈனர் குறைத்தாலும் இருதயாகும் என்கிற பேசு.
அருவம் உருவமாகி அநாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் இரண்டு சோதி பிரணமதிர மேனியாகி கருணைக்கிற மோங்கள் ஆறும் கரங்கள் படிரண்டு கொண்டே ஒரு திரு முரு வந்தால் உதித்தன உலகமையே பேசே.
வெம்பு வாழ்வு வாழ பொய்யே, மேல் விழுந்த அல்வாள்கள் என்பது பொய்யே, தம்பளம் தின்பாள்கள் என்பது பொய்யே, தன் உடல் சாகரி என்பது பொய்யே, நஞ்சில் கொடிகளை நம்பி நடுத்தரமல நாயவிட கேவலம் பேசு.
பொன்னி மணக்கங்கணி சிலம்படி புலம்ப சின்ன மன்னர் கொண்டு செல்ல செடிகள் சொல்ல அன்னமன வண்ணமன மாமரத்தால் பேசே.
இட்டமுறை என்றலையில் சிவனும் செத்து விட்டான முட்ட முட்ட பஞ்சமே பார பமனுக்கல்ல அஞ்சா நெச்சு விட்டல பேசு. பேச்சுடி உனக்கு இன்னைக்கு தாண்டி மூத்திரம் சொட்டு சொட்டுன்னு தெரிக்க போகுது.
உண்மையிலேயே நான் மனதார பாராட்டுறேன். ஒரு பப்புனுக்காரன் தானே,
என்ன வராட்டு?
ஏங்க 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 நாரதர் புராணம் பேசி எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க.
அப்படி என்னதை பேசி கிழிச்ச போறேன் அப்படின்னு ஆணவமா
பப்புன்னு புராணம் பேசி பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு பேசுறாரு கவி.
நல்லா தான் பேசுறார். அதனால வாழ்த்துறேன். உங்களுடைய அந்த சிறப்பான கவியை நான் தலை வணங்குறேன். வா ஏய் வா ஆற தலை. ஏன்னா நானே சமாதானத்துக்கு வர்றேன். வா போட்டியை நிறுத்திக்குவோம்.
என்ன?
இருவரும் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வோம்.
ஆமா, இவர் பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர். நம்ம ரெண்டும் சேர்ந்து வாப்பந்த பட போற வாப்பந்தான். வாயா.
பாவம் உயிர் பிச்சை கொடுக்கிறேன், ஒழுக்கமா காப்பாத்திக்க.
ஐயோ ஐயோ, என்னைய பாராட்ட என் மக்கள் இருக்காங்க. போய
இங்க என்னால முடிஞ்சிச்சு. என்னை ஊரே எனக்கு எதிராக நீ திருப்புறியா?
பாப்போம் பாப்போம். அப்படி
பாவம்னு என்னால முடிஞ்சு நான் நிப்பாட்டேன்.
என்ன என்ன?
ஏன்னா என்னால நிப்பாட்ட முடியும், உன்னால நிப்பாட்ட முடியாது.
ஆமா, நான் 90 வயசு கிழமையா என்னால நிப்பாட்ட முடியாது. நானும் நிப்பாட்டுவேன்.
டேய் பேசி நிப்பாட்டணுமையா?
நானும் பேசித்தான் சொல்றேன்.
மாற மாட்டேல மாட்டுக்கிறது இல்லையா?
பாப்ப முடி, பாப்ப முடி.
வாயா கோலம் அம்மங்கும் இந்த குலவிய முருந்தனை மாயை தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூணாவது என்ற மூர்த்தி இம்மூர்த்தி பேச.
சாகரி சாகரி சொன்னவளை ஒருபடி சாமச்சொத்த தின்னவளே, என் கூட சாகரி சொன்னவளை என் கோமணத்தை ஒத்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளை பேசு.
குவிதட்ட குலவரை கூத்தலில் திருதுவிட்டு தெரியும் திரைகளில் துமிதமோர் புகமானோ துள்ளினார் அமதம் இருமணம் ஆசையால் பேசே.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை அடைந்தான் இருக்கல.
நிமல நிமல நீதி வாடவன் நீதிமத அரங்கத்தாம் தம் திருக்கான் பாதம் வந்தன் கண்ணில் பட்டதனால் உள்ள நிற்கிறது பேசே.
தீங்கினால் சுட்ட பண்ணு உள்ளார் மாறாத நாவினால் சுட்டப்படன் இருக்க பேசு.
தோத்துட்டியா?
எதுக்கு?
தோத்துட்டியா? மரியாதையா காலில் விழுந்து கும்பிடு.
எதுக்கு உங்க ஆள் அவளுக்கு பேசு?
தோத்துட்ட தோத்துட்ட.
எதுக்கு நான் தோக்குறேன்? நான் எதுக்கே தோக்குறேன்?
டேய் போட்டி என்ன?
என்ன போட்டி?
கவிதானே?
ஆமா
2000 கவி நொட்டன்னு சொன்னில்ல, எதுக்கு நீ திருக்குறள் பாடுற?
ஆமா. எதுக்கா நீ திருக்குறள் தெரியாம செந்துறையில எதுக்கு கால் எடுத்து வச்ச?
ஏன் திருக்குறள் பாடுன?
உன் சூங்கால ஒடிக்க நான் எப்படி வேணாலும் பேசுவேன். பேசு.
சூங்கால உடுப்பியா?
ஆமா
டேய் திருக்குறள் தெரியாம கிடையாது. எப்ப திருக்குறள் பேச சொல்றியா?
ஆமா பேசு.
மாட்டு கருத்து இல்ல.
வா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பேச.
பேசியா. அகர் முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகம் முதட்டே உலகம் இருக்கான் பேசு.
முகனை நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு பேச.
எப்பொருள் இளையதை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு பேசு.
கூடுதல் காமத்திற்கென்பம் அதற்கென்பம் கூடிய மையங்க பேச.
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை இருக்கான் பேசு.
நிலைகள் தெரியாத அடங்கிய தோற்றம் மனையின மானப்படுத்தி நான் பேசு.
துப்பாக்கி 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 தூவ மலைன்னு இருக்கா பேசு.
உடுக்க எழுதுன கைபோலி ஆங்கே இடுக்க கிளை நட்பு பேச.
யாதலி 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 ஆதலி அதலி இதழ் ஓதல பேசு பேசு.
மூதேவி அது அப்படி வராது. யாதனின் யாதனின் நீங்கிய நோதல் அதன் இதன் ஓதல் இல்ல, அதனின் அதனின் இளல்.
ஆமா, இவர் பெரிய நக்கிறேன், என் பாட்டுல குற்றம் கண்டுபிடிச்சு.
தப்பா பாடுறீல.
என்னையா ஒரு வரி தப்பா இருந்தா காலையில சம்பளம் கொடுக்கும் போது 100 ரூபாயா புடிச்சுக்கிட்டு மீதி காசை நாய்க்கிறேன்னு எரியா.
அவ்வளவு இது பெருசிருக்கியா நீ?
பேசியா.
வா ஓடி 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 உட்கார்ந்து ஜோதி நாடி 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 நாட்கள் அணிந்து போய் வாடி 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 வாடி
வாடி வாடி வாடி லூசு முட்டை கண்டார ஒளி மகன்.
டேய் முட்டா பயிரே, அது அந்த வாடி இல்லடா. வாடி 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 வாண்டு போன மாதர்கள் கோடி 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 என்ன கோடி ஏ டேய் A B C D இல்லடி, ஏ கோடி ஏ.
C D E F G J K ஏதான் நானும் முடிச்சேன்.
வேற பேசுமா?
பேசுவோம்.
வா கார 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 காவலி காவல் போற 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 என்ற முன்னி வார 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 மழு தேசி ராம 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 நாமமே.
June July August September October November.
மூதேவி அது நாமமே. மே ஜூன் ஜூலை இல்ல.
அதத்தான் நான் தெரியும், தெரியும்.
கவி தெரியுமா தெரியாதா? அப்ப பேசி தொலை. கிக்கா புக்கா வித்தா போய் எக்கான போய் உட்கார்.
சரியா? ஒக்காங்க கொத்தாங்க மன பேசுனா மரியாதை கட்டு போறேன். ஒழுங்கா பேசுறதா பேசு.
ஏய்.
இடையில புந்துக்கிட்டு ஓத்தங்க மன பேசுறேன்.
கவி ஒட்ட கொத்தன் கவி.
என்ன கவி? என்ன ஒட்ட குத்த எங்க அம்மா கொத்தானா சொல்லி கொடுத்தான் அவன்ட்ட.
அது அப்படி இல்லையே. சரி வேற கவி வர்றேன், அதையாச்சும் பாடு. பாடி நானே தத்தித்தா தூதி தாது தித்த தூதி.
இரியா கூதி கீதின்னு பேசினா மரியாதை கட்டு போறேன் பாத்துக்க.
ஏய் மூதேவி அது தூதி தூ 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 தூதி.
என் காதுல நீ வேகமா சொல்லும் போது அதான் கேட்டுச்சு.
அது ஏன் கேக்குது? ஒழுங்கானது கேளு. வா பாடி எழுதுவோம் பண்டை பெய்து ஆடை தீர்ந்தமோ ஒரு பரலி மேற்பள்ளி அப்பால் யாரும் இந்த வாரு பொய்வ நாணத்தத்தை உடனே செலவித்து மெய்ய நினைத்தவருக்கு மெய்யண்ட வித்தானை மைவன கருமை தீவிரமான வாரதத்தில் கண்டது அரங்கத்தை என்பதற்காகவே பாடி வைத்தாரே.
உனக்கு சொத்து தரலா? இல்ல குடுக்க வாங்கலா? இல்ல உன் சோத்துக்கு வந்தானா? இல்ல உன் சோத்துல மண்ணள்ளி போட்டானா?
பெரிய வழிபற்றி பிறக்கரை வாடி பாடி வருகிறே மண்டலா பருத்தியர் கூடியை கூடி இளைய நம்மோடு அவரது கலைஞர்கள் ஓடி ஓடி உய்வதர் பொருளார்.
இல்ல நீ வாங்குற சம்பளத்துல பாஸ் கட்டுனா? நீ பேச்ச விடு, மரியாதை கட்டு போயிரு. நான் சொல்றேன் கலியா, இங்க வரியா, விடுவையா இல்லையா? செத்த வரும் பாத்துக்க. உன் பேரை எழுதி வச்சுட்டு செந்தூரில் செத்த வரும் பாத்துக்க.
ஏய் செந்தூர்ல செத்துருவியா?
செந்தூரில் செத்த வரும் பாத்துக்க. எனக்கு என்ன
டேய் நீ சாகுறனா எங்கிட்ட போய் செத்துரு போ. என்ன மயிருக்கு ஏன் பேர் வச்சு சாகுறன்ற?
மயிரா தெரியும்? என்னை போட்டு ஊபக்கு தான் குத்துற.
உனக்கு என்ன மயிரா தெரியுமா? ஏய் இப்பதான் சொன்னா உன்னைய புராண புயல் என்று, இலக்கிய இடி என்று, வசன மேதை என்று.
நான் சொன்ன உன்ட்ட
நீ சொல்லலப்பா, உன் சாரமா ரூபாய் ஆளோடு சொன்னாப்பல.
அவன் ஆள் ரோடுக்காரன் சொல்லிட்டு உள்ள போய் பொழந்துக்கிட்டு படுத்துட்டான். உனக்கு தெரியுமா?
அவன் சொன்னதை கூட நான் நம்பல. ஆனா நான் அத்தனை தடவை சோ போட சொல்லி இவன் சொல்லி நம்ம சோ போடுறதா அப்படின்னு எவ்வளவு திமிரு கொண்டு ஆடுன. உன்னை சும்மா விடலாமா? வா பத்து பாட்டு பேசுவோம். திருவிழாட்டப்படி, வடநாட்டப்படி, சிறுபாநாட்டப்படி, பெருமாநாட்டப்படி, மதுரை பாட்டு.
யாரியா இருக்கியா
அது வேணாமா? அப்ப எடுத்து பேசுவோமா? நச்சலி குறுந்தகை 5 100 10 10 பாரு.
ஏன் சோப்படலன்னு ஒரு தடவையாவது நீ என்கிட்ட நியாயமா கேட்டியா? மண்டக்கிழமை நான் சொன்னா கேட்ட
என்ன திமிரு இவன் சொல்லி சோப்படுறதா?
ஏரியா ஏரியா
நம்ம ராஜபாட்டு போட்டோமே, மண்டகனம் கொண்டு ஆடுனியா இல்லையா?
பெரிய தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசை என்ன ஆசை நான் கேட்டுக்கிட்டு தான் தூக்கு போடுறேன். நீ எனக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? ஏன்டா சோப்படலன்னு கேட்டியா?
ஏன் கேட்டுதாப்பல?
சொல்லிருப்பல.
சரி இப்போ கேட்டு போல. நான் 4 தடவை கேட்டேன் சோப்பட சொல்லி. அப்புறம் அவர் ஒரு பாட்டு பாட சொல்லி, இவர் ஒரு பாட்டு பாட சொல்லி, நான் ஒரு பாட்டு பாடி 4 தடவை சோ போட சொல்லியும் நீ சோ போடல. என்ன காரணம்?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு
அடிச்சு பல்ல பேத்து முடியும் பேத்து. ஏண்டா ஒண்ணுக்கு இருக்க பாருங்க 1.5 மணி நேரமா? ஒண்ணுக்கு இருக்க போனா ஒரு நிமிஷத்துல இருந்து போட வேண்டியதானே?
ஒண்ணுக்கு இருக்கிற ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தெரியும்.
அப்புறம் ஏன் போடல?
எனக்கு நீர் கடுப்பு தெரியுமா? அங்க போய் பின்னாடி நின்றுக்கிட்டு பேயிறேன், 3 சொட்டு வருது, அதுக்கு மேல மூத்திரமே வர மாட்டேங்குது.
அப்ப இவ்வளவு நேரம் நீர் கடுப்பாக பேசியதற்கு காரணம் நீர் கடுப்பா?
நீர் கடுப்பு.
அந்த புராண புயல் இலக்கிய இடி வந்தன கிரிப்பா நின்றியப்பா.
நீ கிரிப்பான்றதுனால நானும் கிரிப்பான்ட்டப்பா.
10 கவி நச்சுன்னு பாடிய எப்படி?
அந்த 10 கவி மட்டும்தான் தெரியும், ஒரு மயிரும் தெரியாது.
ஏண்டா அதை முதல்ல சொன்னா என்ன பத்தின வார்த்தை சொல்லியிருப்பனா இல்லையா?
நானும் இதே சொல்லியிருந்தா முதல்ல நானும் சுகமா கடையை நடத்திருப்பேன்.
அப்ப கேட்க வேண்டியதானே?
நான் கேட்கறேன்ல, யாரு நீங்க?
கேளுங்கள். அபிஷேக பரிசுவா அலங்கார பிரியா விசு சொத்து.
அபிச்சாங்களா பொறிச்சாங்களா? அப்புறம் சூர்யா கொண்டாட்டி சோதியா, சோதியா புருஷன் சூர்யா, இதை கேட்கல, பேர் என்னன்னு கேட்டேன்.
வேற நாரதர்.
இந்த வண்டிக்கு உரம் விடுங்க, போய் லேச்சா பின்னாடி ஏத்திராம கார் வருது, ரைட்ல போனேன், அப்படியே லெப்ட்ல ஒடிச்சு உள்ள போனேன்.
டேய் லெப்ட விடுச்சு என்ன இதுக்கு போத்த மேடைக்குள்ள விட சொல்றியா?
வேற ஸ்ட்ரைட்டா போட்டு.
வேற.
நாரதர் தாங்களா அடியன் வணங்க.
ஆமாம், நானே தான். வாழ்க பல்லாண்டு.
மகிழ்ச்சி, உங்களை சந்தித்ததில் மனமற்ற மகிழ்ச்சி அடைகிறது.
சிறப்பு அப்படின்னு வாய் மட்டும்தான் சொல்லுது, மூஞ்சி எப்படி தெரியலையே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
அப்பா நல்லா இருக்காரா?
பிரம்மா நல்லா நன்றாக இருக்கிறார்கள்.
என்ன பண்றாரு?
படைப்பு கடவுள்,
வைக்கப்படப்பையா?
உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைக்கின்றார்.
உங்க அப்பா படைக்கிறாரு, என்ன படிச்சிருக்காரு?
ஆமா, படிக்கவில்லை அவர், வந்து ஒரு பிறவிலே ஒரு ஞானி.
சரி, உங்க அப்பா படைக்கிறாரே, மாச சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
ஆமா, உலகத்துக்காக உழைக்கின்றார்.
பொதுநல தொண்டு.
உலக பொதுநல தொண்டு.
பொதுநல தொண்டு செஞ்ச அப்புறம் இப்போ ரோட்டில் உட்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன். இருக்கு.
இப்ப என்னங்கப்பா நீ பிச்சை எடுக்க சொல்றியா?
இல்லை இல்லை, அம்மா நல்லா இருக்காங்களா?
யாருன்னு தெரியுமா?
யாரு
சொல்றேன் கேட்டுக்க. பிள்ளை களி கொடுத்தி வெள்ளை படி மூண்டு வெள்ளை அரியாசனத்தை வச்சிருப்பாள் அரசரோடு தம். என்ன
அம்மா? யாரு கேட்டா இன்னொரு பேரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. வெள்ளை புண்டை உரிச்சு அப்புறம் வெங்காயத்தை கிழிச்சு.
வெள்ளை பூட்டை உரிச்சு இல்லடா, வெள்ளை பணி பூண்டு வெள்ளை நிற சேலை உடுத்தி.
ஐயா அதை கேட்டாங்களா? இப்ப கல்யாணம் ஆயிடுச்சா?
நீங்க ரெடியா? கல்யாணம் என்ன கேக்குறீங்களா? மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை அனைத்து ஆசையும் வெறுத்தவன் நான்.
எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசை இல்ல.
பீடிச்சிருட்டு வெத்தலை பல்ல பாக்கு பீர் பிராந்தி பொம்பளை
ஆஹா, போட மாட்டேன், அடிக்க மாட்டேன், அந்த எண்ணமே கிடையாது,
பீடி சீரட்டு பீர் பிராந்தி வெத்தலை பல்ல பாக்கு பீர் பிராந்தி பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
எதுவும் கிடையாது.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்கு?
மிதிச்சனா குறுக்கு தெரிச்சு போங்க. ஏன்டா என்னை பாராட்ட போறேன்னு எவ்வளவு கம்பீரம் அடிக்கிற, எது மயிருக்கு உயிரோடு இருக்கணுமா?
முக்காடு போட்டு உட்காந்துருக்காரு அவருக்கு முன்னாடி.
ஆமா, பனி நேரத்துல சரி இருக்கட்டுமே.
எல்லா பழக்கமும் உண்டு. 3 மணிக்கு எப்படி டெம்பரா உட்காந்துருக்காரு.
அது இந்த காலத்துல உணவு பழக்க வழக்கம்.
இன்னும் சில ஆள் இருக்கேன், பீடி சிரடி தண்ணி இன்னி பெத்தல எத்தல போயில எந்த கவுச்சியும் உண்டா இல்லை. சமயத்துல ஆட்டுக்கறி கூட சாப்பிட மாட்டேன்.
சரி,
ஆனா 30 வயசுல அட்டாக்கு வந்து நெஞ்சடிச்சு செத்து போயிடுறேன்.
அதுக்கு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இருக்கிற வரையும் உதவி தின்னு தொலை விட்டானே சிலையா வைக்க போறேன்.
இவர் போல யாரெண்டோ செந்திரில் ஒரு செலவு வச்சா கூட என்ன தப்பு உனக்கு?
ஆமா, ஏற்கனவே தமிழ்நாட்டுல வச்ச சிலைக்கே இடம் இல்லாம தான் திணறிக்கிட்டாங்க.
ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நிக்கிறேன், காவல் காவல் பாக்குறேன்.
டேய் டேய், என்ன பண்ணி நிக்கிற? யாரா இருக்கா உள்ள?
ஒண்ணுக்கு ரெண்டு உள்ள இருக்காங்க.
நீங்க என்ன அள்ளி கொட்டீங்களா?
இல்ல சாமி, ஆமா
இருக்கிறா நீ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நான் வெளியே நிக்கிறேன்.
எப்படி போகுது?
திரி திரியா போகுது.
தாரம் வச்சு அடைச்சுக்க.
அது வெயில்ல இலக்கம் கொடுத்துருது.
ஏய், காவல் எப்படி போயிட்டு இருக்கு?
சூச்சமா போகுது போகுது போகுது.
சுபிச்சமா போகுதா? முதற் காவல் யார் இருக்கா?
ஏன் ஆளு.
அந்த பிள்ளையை அழைத்து பாருங்கள். ஆசி வழங்கி விட்டு உங்கள் தங்கைக்கு ஆசி வழங்குவோம். குட்டியாரியா அழைத்து பாருங்கள், பார்க்கலாம்.
சரி சாமி.
நாராயணா.
ஐயா வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்து வர மாட்டேன்.